ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா தான் பண்ண போகிறோம். பாஸ்தா வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இந்த Macaroni pasta தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம ரெசிபி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இந்த பாஸ்தாவை ஒரு 10 மினிட்ஸ் பாயில் பண்ணிக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சால்ட் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நம்ம ஆயில் 1 ட்ராப் ஊற்றிக்கணும். அப்போ தான் ஒன்று ஒன்று ஒட்டாது. பாருங்கள், நல்லா பாயில் ஆயிடுச்சு. 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை வாட்டர் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், வாட்டர் இல்லாமல் வடிகட்டியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ட்ராப் ஆயில் மட்டும் ஊற்றி இது பண்ணிக்கலாம். அப்போ தான் ஒன்று ஒன்று ஒட்டாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். பூண்டு, தக்காளி எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பூண்டை போட்டுக்கணும் ஆயிலில். பூண்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வர நல்லா வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் தான் டொமேட்டோ போட்டுக்கணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதிலே ஒரு ஆஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இதில் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ வந்து சில்லி பவுடர் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஆஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஆஃப் டீஸ்பூன் போட்டு அப்புறம் மல்லித்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன். நெக்ஸ்ட்டு ஒரு சால்ட் ஆஃப் டீஸ்பூன். ஆல்ரெடி பாஸ்தாவில் ஆட் பண்ணியிருக்கோம்ல பாயில் பண்ணுறதுக்கு, அதனால் இதில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஆட் பண்ண போதும். இப்போ வந்து சாஸ் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இப்போ ஃபைனலாக நம்ம பாஸ்தா ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒட்டவே இல்லை ஒன்றுக்கு ஒன்றும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.